அவ்வளவு திமிராடி உனக்கு? என்னடி இப்படி மாட்டிருக்க? அப்ப நீ பணக்கார பொண்ணு இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? அந்த மனிதன் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. சரி.
அம்மா சொல்லாம நான் ரோகிணி இந்த வீட்டுக்கு திரும்ப கூட்டு வர மாட்டேன்.
விஜயா ரோகிணியை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ரோகிணி நான் மனோஜை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால விஜயா ரோகிணியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. ரோகிணியும் வேற வழியே இல்லாமல் வித்யாவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. வித்யா ரோகிணி இப்படி வர்றதை பார்த்துட்டு என்னடி ஆச்சு, ஏன் இப்படி வர்ற அப்படின்னு கேட்கும்போது என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வித்யா கேட்குறாங்க, அப்போ நீ பணக்காரி இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது அதான் மணி எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இப்போ வித்யா இப்போ அதுக்கப்புறம் கேட்குறாங்க, இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போகிற, நீ பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு இப்படி துரத்திட்டாங்க, அப்போ உன்னை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சுனா கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுனா உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே. சரி மனோஜ் இதுக்கு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அம்மா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனதை பா ஒன்றுமே சொல்லாமல் பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வித்யா கேட்குறாங்க, இதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் நான் பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, இனி அந்த மீனாவை விட என்னை கேவலமாக தான் நடத்துவாங்க, ஆனால் ஒன்றும் பரவாயில்ல, நான் அந்த வீட்டுக்கு இனிமேல் போயே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து முத்துவும் அண்ணாமலையும் மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட நியாயத்தை ஒருத்துமே கேட்கவே இல்லை, அடித்து வெளியே துரத்திட்டீங்க அப்படின்னு மனோஜ் கிட்ட கேட்கும்போது அவள் பண்ண அவள் பண்ணது மட்டும் சரியா, எல்லா ஃப்ராடு வேலையும் பார்த்துருக்கு, இவ்வளோ போய் சொல்லியிருக்கா பணக்காரி அது இதுன்னு சொல்லிட்டு அவள் பண்ண தப்பு இல்லையா, நான் இனிமேல் அம்மா சொல்லாமல் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு.